ஆனால் ஐஸ், கஞ்சா, ஹெரோயின், கசிப்பு வடிக்கிறாக்களை பிடிக்க மாட்டணுமாம், குடிக்கிறாக்களை பிடிக்கணுமா? ஒன்று ரெண்டு கசிப்பு வடிக்கிறாக்களை பிடிக்கிறத விட குடிக்கிறாக்களை தானே பிடிக்கிறோம். ஏன்னா போலீஸுக்கும் அவைக்கும் லிங்கன்னு சொல்லி மக்கள் கதைக்குது. நாங்கள் இது எத்தனை கூட்டங்களில் கதைச்சிட்டோம். இதுதான் உண்மை நிலைமை. இந்த நிலைமைகள் நான் ஒன்று உறுதியாக சொல்லுவேன் உங்களுக்கு, நீங்களோ திரும்ப சொல்கிறான்னு நினைக்காங்க, நீங்களோ அல்ல அரச தரப்பில் இருக்கிற ஆக்களோ அல்லது இந்த திணைக்களங்கள்ட்டு நாங்கள் குற்றஞ்சாட்டுற ஆக்களோ ஆறாவது என்னோட வாங்கும். நான் இந்த கசிப்பு காய்ச்சுற இடங்களையும் காட்டுறேன், கஞ்சா விற்கிற இடங்களையும் காட்டுறேன், அதே மாதிரி கடல் சட்டவிரோத தொழில்கள் செய்கிற இடங்களையும் கூட்டிக் கொண்டு காட்டுறேன், அதே மாதிரி காணி பிடிச்சி வச்சிருக்கிற இடங்களையும் காட்டுறேன். காணி பிடிச்சி வச்சிருக்கிற இதெல்லாம் எங்கட காணி தான், தமிழ் மக்களுடைய காணி தான் என்ற ஆதாரங்களையும் காட்டுறேன். பிரிட்டிஷ் காலத்து உறுதி, பிரிட்டிஷ் காலத்து உறுதி வச்சுக்கொண்டு எங்கடையாக்கள் இருக்குது. மைந்தன்ற உறுதி வச்சுக்கொண்டு அத்துமீறி குடியேறின சிங்கள பெரும்பான்மையான மக்கள் இருக்குது. அந்த மக்கள் அப்பாவிகள். நீங்கள் உணர்ந்து உறுதியையும் கொடுத்து காணியையும் கொடுத்து அங்கே விட்டால் ஏன் உங்களோட இடங்கள்ல இல்லையா ஆக்கள்? எங்களோட காணியை பறிச்சா கொடுக்கணும். அப்போ உதாரணம் நீங்கள் இவ்வளவு பேர் இருந்த இடத்த இந்த முறை 4 பேர் வந்த நீங்கள் பாராளுமன்றத்துக்கு சிங்கள மக்கள் தானே திரட்டி விட்டது. மக்களை நான் இன்றைக்கும் சொல்றேன் மதிக்கின்றேன், சிங்கள மக்களை மதிக்கின்றேன், சிங்கள மக்களில் பெரும்பான்மையானாக்களை மதிக்கின்றேன். ஆனால் இனவாதிகள் சில பேர் அரசியலுக்கையும் சரி மற்றது சிங்கள மக்களுக்கையும் சரி இருக்கின்ற இனவாதிகளால் எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகின்றதே தவிர மற்றும்படி ஒன்றுமில்லை.